சாய்ராம் வணக்கம் சாய்ராம். நாம் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான சாதம் செய்யறதை பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, ரசம் சாதம் எப்படி செய்கிறது. எல்லோரும் சாம்பார் சாதம், காரக்குழம்பு, பிரிஞ்சி சாதம் இப்படிலாம் நிறையா செஞ்சு பார்த்துருப்போம். இப்போ நாம் செய்கிறது ரசம் சாதம். வித்தியாசமான சாதத்தை எப்படி செய்கிறது, ரொம்ப எளிமையாகவும் செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்க சாப்பிட்லாம், எல்லாருமே சாப்பிட்ற அளவுக்கு இந்த ரசம் சாதம் இருந்தது. முதல்ல அதுக்கு தேவையான எண்ணெய் போட்டாச்சு. அதுக்கப்புறமா காஞ்ச மிளகா அதை போட்டு நல்லா போட்டுட்டு கடுகு போட்டாச்சு.
உங்களை பார்க்கலாம்னு நினச்சேன், நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? இருந்தாலும் கோயிலை பார்த்தா தான்.
இது எல்லாமே வதக்கணும். கொஞ்சம் அந்த மிளகு, ஜீரகம், பூண்டு இது எல்லாமே நம்ம மிக்சியில் அரைச்சாச்சு. கொஞ்சோண்டு தக்காளி, ரொம்ப இல்லை, தக்காளியை கொஞ்சமாக அரைச்சி அதையும் அதில் போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் இதையும் நல்லா போட்டு அதை எண்ணெயில் வதக்கிட்டு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டாச்சு தராம்.
சாப்பாடு செய்ய.
இது எல்லாத்தையும் எண்ணெயில் வதங்கணும். வதங்கின உடனே அதே போல் பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதையும் நல்லா அரைச்சிட்டு அதில் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நல்லா எல்லாத்தையும் வதக்கியாச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்ற வேண்டியதுதான் சாய்ராம். இது தண்ணி ஊற்றினோம். நம்ம அரிசியை கொஞ்சம் ஊற வைக்கணும். அரிசி பருப்பு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணியாச்சு, ஊற வச்சுருக்கிறோம். அரிசியோட பருப்பையும் ஊற வச்சாச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அரிசியோட பருப்பையும் போட்டு ஊற வச்சு அதில் போட்டுடுவோம். தண்ணி நல்லா மூடி வைக்கணும். மூடி வச்சிட்டிங்கன்னா இப்படி கொதிக்குது பாருங்கள். இப்போ கொதிக்கும் போது நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டிங்கன்னா இப்போயே உங்களுக்கு ரசம் வாசனை வரும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுடுங்க. ஏன்னா உப்பு தண்ணி போட்டுறதா உப்பு போட்டுடணும். நல்லா கொதி வந்துச்சு பாருங்கள். ரசம் சாதம் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப இப்படியே எடுக்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுட்டு கொஞ்சம் புளி கரைச்சல், ரசத்துக்கு கண்டிப்பாக புளி கரைச்சல் ஊற்றியாச்சு. அதையும் போட்டுட்டு நீங்கள் மூடி வச்சு கொதிக்க விட்டுட்டு ஒரு தம் கட்டினீங்கன்னு வச்சிங்களேன், சுவையான ரசம் சாதம் வந்துடுச்சு. இன்னும் ரெண்டு கொதி இன்னும் ரெண்டு கொதி வந்துடுச்சுன்னா அப்புறம் நிறுத்த வேண்டியதுதான். இதை அப்படியே எடுத்து பசங்களுக்கு கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப சுவையான ரசம் சாதம் நமக்கு கிடச்சிருச்சு. அவ்வளோதான் சாய்ராம், ரசம் சாதம் நமக்கு சூப்பராக வந்துடுச்சு. இது மேலே கொத்தமல்லியை புதினா, கொத்தமல்லியை மேலே போடணும், புதினா வேண்டாம். கொத்தமல்லியை கட் பண்ணி போட்டு அதை எடுத்து மூடி வச்சிட்டிங்கன்னு வச்சிங்கன்னா சுவையான ரசம் சாதம் ரெடி ஆகிடுச்சு. பெருங்காயத்தூள் லைட்டாக மேலே தூக்கணும், ரொம்ப தூவாதீங்க. சுவையான ரச சாதம் ரெடி.